எனக்கு உங்க மேல பொச எப்படி ஒரு பொண்ணு மேல வேணா ஒரு ஒரு ஆஸ் அ வைஃபா வந்து பொசசிவ் வரலாம். எனக்கு உங்க மேல பொசசிவ் வந்துருச்சு. ஐயோ என்னடா இது, எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரியா ஒரு டெரரா தான் கொஞ்சம் பேசுவீங்க. அப்படி ஸ்ட்ரிக்டா பேசுற மாதிரி தான் நான் கேட்கும் போதெல்லாம் நான் அப்படிதான் கேட்டிருக்கேன். ஸ்ட்ரிக்டா தான் பேசுவீங்க. ஆனா இவர் எப்படி இதுவானான்னு தெரியல. எப்ப சார் இவரு நோட்டு போட்டு எழுத ஆரம்பிச்சு, நானும் நோட்டு போட்டு எழுத ஆரம்பிச்சு எழுத ஆரம்பிச்சுட்டேன். இன்னைக்கு இன்னைக்கு இந்த இந்த டேட்ல வந்து இது எழுதுவே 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 எழுதுவேன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு சண்டையே போட்டாரு. எழுதி வைக்கிறது எவ்வளவு நல்ல பழக்கம் தெரியுமா? நீங்க அவருக்கு என்னென்னலாம் சொல்றீங்களோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வரும் கிளாஸ். நீங்க ஒரு பக்கம் அவர் கிளாஸ் எடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பக்கம் கிளாஸ் வரும். ஆக்சுவலி இந்த கிளாஸ நான் தான் அட்டன் பண்ண வேண்டியது. ஏதோ பாப்பாவால கிளாஸ் வந்து கொஞ்சம் கட்டாய் கட்டாய் வந்தா நல்லா இருக்காரு சொல்லிட்டு இவரு ஜாயின் பண்ணாரு. பார்த்தா என்ன சொன்னேனே தெரியல சார். எனக்கே ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுது. கண்டிப்பா நம்ம மதுரை போனா உங்களை உங்களை டைரக்டா மீட் பண்ணணும். உங்களுக்கு பர்சனலா நான் சொன்னேன், என் பர்த்டே அன்னைக்கு நான் அவர்கிட்ட ப்ளீஸ் பண்ணி கேக்குறேன், யாரோ ஃபிளைட் டிக்கெட்டே நீங்க கேன்சல் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டாரு சார். நான் சாட்டர்டேக்கு தான் ஓட்டிங் பண்ணேன், சண்டே தான் கிளாஸ் போடலாம் நான் ஓட்டிங் பண்ணாம ஓட்டிங்க வேற ஸ்கிரீன்ஷாட் எடுத்து காட்டுறாரு, ப்ரூவ் பண்றாராம்.